விளக்கமறியலில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் வெடி கொளுத்தி கொண்டாடிய மக்கள். முஸ்லிம் சமூகம் குறித்த முகநூல் பதிவுகள் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக பாய்ந்த முறைப்பாடு. அடே அர்ச்சுனா நிப்பாட்டுடா குமரன், ஒருமையில் விழித்த அமைச்சர் சந்திரசேகர். தமிழர் பகுதியில் பெண்ணுக்கு நேர்ந்த இழி செயல், அதிரடியாக கைதான காவல்துறை அதிகாரி. மோட்டார் சைக்கிளில் சென்றவரை மோதி தள்ளிய அரச பேருந்து, பறிபோனது உயிர், யாழில் துயரம். யாழில் ஹெரோயினை ஊசி மூலம் உடம்பில் செலுத்திய இளைஞன் மரணம். பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் கடுமையான அரிசி தட்டுப்பாடு, வியாபாரிகள் எச்சரிக்கை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைதான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் கைதுக்கான காரணத்தை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கைது விவகாரம் மாவட்டத்தில் உள்ள மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக தன்னுடைய முறைப்பாட்டை காவல்துறை அதிபரிடம் முன்வைத்துள்ளதாக யாழ் முஸ்லிம் சிவில் ஒருங்கமைப்பின் செயலாளர் தாகா ஐன்ஸ்டீன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு அவர் தெரிவித்தார். கடந்த திங்கள் சபாநாயகரை சந்தித்து அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடொன்று அளித்திருந்தோம். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் முஸ்லிம் சமூகம் குறித்து அவர் சில கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காவல்துறை திணைக்களம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் என்று தாம் நம்புவதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் விழித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒருமையில் இல்லை, பன்மையில் இல்லை, தேவை ஏற்பட்டால் கீழ்மையிலும் விழிப்பேன் என்று தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போது திட்டங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடையே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்ப முற்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் மற்றும் அர்ச்சுனாவுக்கிடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன்போது அடே அர்ச்சுனா நிப்பாட்டரா குமரன் என்ற சொற்களை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கடற்றொழில் அமைச்சர் இவ்வாறு விழித்தார்.
பெண்ணொருவரின் நிர்வாண புகைப்படத்தை முகநூலில் பதிவேற்றம் செய்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் கடமையாற்றி வரும் காவல்துறை அதிகாரி ஒருவரே இன்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான காவல்துறை அதிகாரி பொத்துவில் காவல் நிலையத்தில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் கடமையாற்றும் போது அங்கு முறைப்பாடு பதிவிட வந்த பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்படுத்திக் கொண்டார். இதையடுத்து குறித்த பெண்ணுடன் திருமணம் கடந்த உறவில் ஈடுபட்டு வந்துள்ள நிலையில் பெண்ணின் வீட்டுக்கு அருகில் உள்ளவர்கள் காவல்துறையின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து அவர் பாணமை காவல் நிலையத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து பெண்ணின் நிர்வாண புகைப்படங்களை அவர் முகநூலில் பதிவேற்றம் செய்தார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் பொத்துவில் காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மீது அரச பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். ஊர்காவற்றுறை புளியங்கூடல் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 82 வயதுடைய குருசாமி கணேசலிங்கம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். கடந்த 22ஆம் தேதி காலை 9 மணியளவில் ஊர்காவற்றுறை பாலக்காட்டு சந்தையில் மோட்டார் சைக்கிளில் அவர் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் வேகமாக வந்த அரச பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து அவர் மீது மோதியதில் அவர் படுகாயமடைந்தார். பின்னர் 22ஆம் தேதி ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். யாழில் அதிக கெரோயின் பாவனையால் இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்தார். இவர் கடந்த 23ஆம் தேதி நண்பரின் வீட்டுக்கு சென்று உறங்கியுள்ளார். 24ஆம் தேதி அவரை பார்வையிட்ட போது மயக்க நிலையில் காணப்பட்டார். பின்னர் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். ஊசி மூலம் அதிகளவான கெரோயினை உட்செலுத்தியதன் காரணமாக இந்த மரணம் இடம்பெற்றதாக உடல்கூற்று பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் சம்பா, கீரிச்சம்பா உள்ளிட்ட பல வகையான அரிசிகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரிசி நெருக்கடியின் பொழுது சந்தையை நிர்வகிக்கும் அதிகாரத்தை அரசாங்கம் இழந்துள்ளதாக தேசிய விவசாய சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொலனறுவை விவசாயிகள் சமீபத்திய மழை காரணமாக இந்த ஆண்டு விவசாயத்தில் இருந்து சரியான அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் தற்போதுள்ள நெல் அறுவடை செய்வதற்கு தேவையான இயந்திரங்களை கண்டுபிடிப்பதிலும் சிரமம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.